ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கிராஸ் பட்டி எப்படி பிசுறு தெரியாமல் தைக்கிறதுன்னு தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாருங்கள், நல்ல பக்கத்தை நம்மளை பார்த்து போட்டுக்கிறணும். நம்ம டாட் பிடிச்சிருக்க பக்கம் வந்து உள்பக்கம் போயிடணும். அதே மாதிரி இந்த பட்டியில் பாருங்கள், நான் எப்படி போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த நாலு துணி வச்சுருப்போம், ரெண்டு நல்ல கிளாத்தும் ரெண்டு லைனிங் கிளாத் உள்ளே வச்சு தைக்கிறத வச்சுருப்போம். இப்போ நல்ல பக்கம் வந்து நம்ம பக்கம் வர்ற மாதிரி பிரித்து போட்டு தச்சுக்கிட்டோம். தச்சுட்டு இப்போ நான் வெட்டி எடுத்துக்கிட்டு எப்படி போ மடிக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். அப்படியே நம்ம ஷோல்டர்லேருந்து அப்படியே பெரட்டி கொண்டு வந்து நம்ம பட்டி பாகத்துக்கு வந்து கரெக்டாக வச்சு தச்சுக்கிறணும். இப்போ நான் அது மாதிரி தான் கரெக்ட் பண்ணி வச்சு தைக்கிறேன். இது மாதிரி நம்ம தைக்கும்போது கொஞ்சம் கூட நம்மளுக்கு அந்த நூல் பிசுறு வெளியே தெரியாது. ஏன்னா இது லைனிங் ப்ளவுஸுங்கிறதுனால நம்ம இது மாதிரி தைச்சோம்னா பிசுறு தெரியாது. இல்லைன்னா அப்படியே உறிஞ்சு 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 துணி வந்து ஓட்டை விழுக ஆரம்பிச்சிடும். உடனே கஸ்டமர் என்ன சொல்லுவாங்க, என்னம்மா புது சட்டை இது இப்படி தைச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. நம்ம அது மாதிரி கேள்விக்கு இடம் வைக்கக்கூடாது. இப்போ நான் தச்சிட்டேன் பாருங்கள், இதை எப்படி பெரட்டுறேன்னு பாருங்கள். பெரட்டி நல்லா ஒரு நீவு நீவு விட்டிக்கிறணும். பெரட்டுறதும் நம்மளுக்கு ஈஸி தான், தைக்கிறதும் ஈஸி தான். எதையுமே நம்ம கஷ்டம்னு எடுத்துக்கிட்டால் தான் நம்ம கஷ்டமாக தெரியும். இப்போ பாருங்கள், நம்ம தச்சிட்டோம், பிசுறெல்லாம் உள்ளறையே போயிடுச்சு. இப்போ நல்லா நீவி விட்டுக்கிட்டு பிசுறு உள்ற போயிடுச்சா, நல்லா நீவிக்கிட்டோமா அப்படியே அந்த கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை நம்ம சிசர் வச்சு கட் பண்ணிக்கிற வேண்டியது தான். கட் பண்ணிக்கிட்டு பாருங்கள், இந்த பக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இவங்களையும் நம்ம கட் பண்ணிக்கிறணும். தைக்கும்போது எதையும் இழுத்து தைக்கக்கூடாது, மெயின் அதுதான் நம்மளுடைய வேலை. இப்போ அப்படியே சமமாக போட்டுக்கிட்டு நம்ம ஊக்குப்பட்டி பட்டன் பட்டி காஜா பட்டி பக்கம் டாட் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த பக்கம் அதாவது கழுத்து சைடு அப்படியே ஒரு ஊசியோட தையலுக்கு ஃபஸ்ட்டு நான் தச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு தைக்கும்போது லைட்டாக ஒரு இலையாடிடணும். அதுக்கப்புறம் நம்ம கிளாத்தை எடுக்கிறோம் பாருங்கள், அப்போயும் நம்ம ஒரு இலையாடி தான் எடுக்கணும். ஏன்னா இல்லைன்னா தையல் பிரிஞ்சுக்கும். இப்போ வந்து நம்ம அதுலேயே ஊசியோட தையல் போட்டுக்கிட்டு மிதியடை தையல்னு ஒன்று, அதையும் போட்டால் இன்னும் நல்லா அழகாக இருக்கும். அதுக்காக தான் அந்த மிதியடை தையல். இப்போ அந்த தையலும் நம்ம போட்டுக்கிட்டோம் பாருங்கள். இது மாதிரி நம்ம தச்சுக்க வேண்டியது. இது மாதிரி தைச்சோம்னா ரெண்டு நம்மளுக்கு நல்லா இருக்கும். ப்ளவுஸ் வந்து சீக்கிரம் வந்து ஓட்டை விழுகாது, பிரியாது. அதுக்காக தான் இப்படி நம்ம தச்சுக்கிறது. இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு பக்கமும் தச்சுக்கிட்டோம். அதே மாதிரி ரெண்டு இப்போ தச்சுக்கிட்டோம் பாருங்கள். நம்மளுக்கு வந்து இந்த நெஞ்சு பட்டிக்கிட்ட வர்ற டாட் ரெண்டும் கரெக்டாக இருக்கணும், பட்டி டாட் ரெண்டும் கரெக்டாக இருக்கணும், கீழ் இறக்கத்துக்கு வர்ற பட்டி டாட்டும் கரெக்டாக இருக்கணும், கழுத்து இருக்கணும். இப்போ நம்மளுக்கு ஒரே அளவாக கரெக்டாக வந்து அளவு கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ வி பட்டியும் கொக்கி பட்டியும் இது மாதிரி தான் நம்ம கரெக்டாக தைக்கணும். வாங்க தைக்கலாம்.